Hi friends, Rajini Arumugam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சமீபத்தில் தி கோட் திரைப்படம் விஜய் நடிப்பில் ஏஜிஎஸ் தயாரிப்பில் வெளியான படம். இந்த படத்துக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸை விட நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் அதிகமாக வந்தது. படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே வந்து கோட் படத்தை தூக்கிட்டு வாழை படத்தை போட்டாங்க அறந்தாங்கின்ற ஊரில் ஒரு தேட்டரில். இப்படி வந்து தமிழ்நாட்டோட நிலைமை இப்படி இருக்க, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் வந்து தி கோட் திரைப்படம் வந்து சுத்தமாக வாஸ் அவுட் ஆகிருக்கு. இது பற்றி வலைப்பேச்சு அந்தணன் பேசும்போது படம் வந்து வாஸ் அவுட் ஆகியிருக்கு, மற்ற மாநிலங்களில் இது பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்கும்போது கோட் படம் வந்து வாஸ் அவுட்டு ஆகியிருக்கிறது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு.
ஆனா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் படம் வந்து அவுட்டுன்னு சொல்றாங்க.
ஆமா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இது மூன்றும் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி தான் விஜய்க்கு. நிச்சயமா அது ஒரு பேரதிர்ச்சியா இருக்கும்.
ஏன்னா விஜய் படத்துக்கு தான் இவங்க தான் வந்து முட்டு கொடுக்குற ஆளுங்க. ஸோ இவங்களே வந்து படம் வாஸ் அவுட்டுன்னு சொல்லும்போது அப்போ உண்மைதான். ஏன்னா உண்மையை ஒத்துக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு பாராட்டலாம் அவங்களா. இது இப்படி இருக்க கோட் படமே வந்து மற்ற மாநிலங்களில் பழுத்து கிடக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி வசூல் கணக்கை சொல்கிறாங்கன்னு தான் தெரியல. அதுவும் வந்து நாலு நாட்களில் இரநூத்தி எண்பத்தெட்டு கோடியா, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை போய் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இல்லை போய் நாலு நாட்களில் இரநூத்தி எண்பத்தெட்டு கோடியா, அப்படி சாத்தியமானா சாத்தியமா சொல்லுங்கள் நீங்களே ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சோசியல் மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படித்தான் அப்படி விஜய் படத்துக்கு மட்டும் இத்தனை கோடி அத்தனை கோடின்னு தான் சொல்கிறாங்க. பூரா உருட்டிக்கிட்டு இருப்பாங்க போல, வடையை உருட்டுற மாதிரி உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.